ஆரம்பிப்பேன்.
So the next question is, it says, we as believers are chastened by ministers for divisions in the message.
ஆகவே அடுத்த கேள்வி என்னவென்றால், ஆகவே விசுவாசிகளாகிய நாங்கள் ஆகவே செய்தியில் இருக்கும் பிரிவினைகளுக்காக நாங்கள் கடிந்து கொள்ளப்படுகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
I believe the problem is in the ministry.
ஆகவே நான் நம்புகிறேன் பிரச்சனை ஊழியத்தில் தான் இருக்கிறது.
Please correct me.
ஆகவே என்னை திருத்துங்கள், நான் தவறாயிருக்கிறேனா?
Am I wrong? Oh, this is the question.
ஆகவே இதுதான் கேள்வியாக இருக்கிறது.
See, we as believers are chastened by the ministers
ஆகவே விசுவாசிகளாகிய நாங்கள் ஊழியக்காரர்களால் கடிந்து கொள்ளப்படுகிறோம்.
for the divisions in the message.
எதற்கென்றால் செய்தியில் இருக்கும் பிரிவினைகளுக்கு நாங்கள் தான் காரணம் என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
Yes, that person says, I believe the problem is in the ministry.
ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அந்த நபர் சொல்கிறார், பிரச்சனை ஊழியத்தில் தான் இருக்கிறது.
Please correct me. Am I wrong?
ஆகவே ஆனால் ஒருவேளை நான் தவறாக இருக்கிறேனா, என்னை ஒருவேளை தான் தவறாக இருந்தால் என்னை திருத்துங்கள் என்று சொல்கிறார்.
Yes, so answer.
ஆகவே அதற்கான பதில், ஆகவே உலகம் முழுவதும்
See, around the world, we hear from the mouth of ministers,
ஆகவே நாங்கள் ஊழியக்காரன வாயில் மூலமாக செய்திகளை கேட்கிறோம்.
all the do's and don'ts that the church should obey.
ஆகவே சபையானது கீழ்ப்படிய வேண்டிய செய்யக்கூடியவைகள் செய்யத்தகாதவைகளை குறித்து நாம் கேட்கிறோம்.
But we seldom hear of the do's and don'ts that the ministers should obey. Because if these ministers preach these things, they will be exposed themselves.
ஏனென்றால் இந்த ஊழியக்காரர்கள் இந்த காரியத்தை குறித்து பேசுவார்கள் என்றால் அவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் அமலப்படுத்தி விடுவார்கள்.
Yes, their wives rule them around.
ஏனென்றால் அந்த ஊழியக்காரர்கள் மனைவி இந்த ஊழியக்காரர்களை அவர்கள் ஆளுகை செய்கிறார்கள்.
Hey, their children are unruly in their own homes.
ஆகவே ஊழியக்காரர்கள் பிள்ளைகள் தங்களுடைய வீடுகளிலே ஒழுக்கமில்லாதவர்களாக இருக்கிறார்கள்.
Their wives are in tight skirts.
ஆகவே அவர்களுடைய மனைவிகள் இறுக்கமான உடைகளில் இருக்கிறார்கள்.
Some of them is chopped off as and claimed to be born again.
ஆகவே சில ஊழியக்காரர்கள் மனைவி தலைமயிரை கத்தரித்தவர்களாய் மறுபடியும் பிறந்தவர்களாய் உரிமை கோரிக்கொண்டிருக்கிறார்கள்.
And they claim to have the baptism of the Holy Spirit.
இது மாத்திரமில்லாமல் பரிசுத்தாவியோட அபிஷேகத்தையும் பெற்றிருப்பதாக உரிமை கோருகிறார்கள்.
Yes, they have some of these women writing and explaining the message and the Bible in their literature.
ஆகவே அநேக பெண்கள் அவர்கள் இந்த வேதாகமத்தை அவர்கள் வியாக்கியானிப்பதிலும் இதை குறித்து அவர்கள் இலக்கியங்கள் எழுதுவதிலும் அவர்கள் தங்களுடைய பங்கீட்டை கொண்டவர்களாக இருக்கிறார்கள்.
But they are in high heel shoes.
ஆனால் அவர்களோ குதிங்கால் உயர செருப்பில் இருக்கிறார்கள்.
See, they are on the sports field today.
அவர்கள் இன்றைக்கு விளையாட்டு மைதானத்தில் இருக்கிறார்கள் பெண்கள்.
See, that is why we don't hear of the do's and don'ts of the ministers.
அதனால் தான் ஊழியக்காரருடைய செய்யக்கூடியவைகள் செய்யக்கூடாதவைகளை குறித்து நாம் கேட்பதில்லை.
Yes, I believe you understand that question.
ஆகவே அந்த கேள்வி என்னவென்று உங்களுக்கு நன்றாக புரிந்து நான் நம்புகிறேன்.
See, there are divisions in the message today,
ஆகவே இன்றைக்கு செய்தியிலே பலவிதமான பிரிவினை உண்டாயிருக்கிறது.
and that believer says, see, we as a believers are chastened by the ministers.
ஆகவே அந்த விசுவாசி என்ன கேட்கிறார் என்றால், ஆகவே ஊழியக்காரர்கள் விசுவாசிகளாகிய நாங்கள் ஊழியக்காரர்களாலே கடிந்து கொள்ளப்படுகிறோம்.
But he understood that the problem is in the ministry.
ஆனால் அந்த விசுவாசி என்ன புரிஞ்சு கொள்கிறார் என்றால், பிரச்சனை வந்து ஊழியத்துல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சு கொள்கிறார்.
And he also humbled himself and say, correct me if I am wrong.
அது மாத்திரம் இல்லாமல் அந்த விசுவாசி தன்னை தாழ்த்தி, ஒருவேளை நான் தவறாக இருந்தால் என்னை மன்னியுங்கள் என்று, என்னை திருத்துங்கள் என்று சொல்கிறார்.
Yes.
ஆம்.
But these questions will bring out the do's and don'ts of both the congregation and the ministers.
ஆனால் இந்த இவ்விதமான கேள்விகள் என்ன செய்யும் என்றால், சபையார் செய்யக்கூடியது செய்யத்தகாதவைகளும் அதே போல ஊழியக்காரர்கள் செய்யக்கூடியவைகள் செய்யக்கூடாதவைகளும் அந்த காரியங்களை கொண்டு வரும் என்று சொல்கிறார்.
<laughs> My brother, who get vexed please themselves.
என் அருமையான சகோதரனே, ஆகவே நீங்கள் உங்களை நீங்கள் கோபம் கொள்கிறவர்கள் நீங்கள் சற்று அமைதலாக இருங்கள்.
See, here they blame the congregation for the divisions.
அப்புறம் ஊழியக்காரர்கள் சபையில் இருக்கும் பிரிவினைக்கு விசுவாசிகளை திட்டுகிறார்கள்.
See, because they are not praying enough.
ஏனென்றால் விசுவாசிகள் போதுமான ஜெபிக்கிறது இல்லையாம்.
Because they are not united enough.
ஏனென்றால் சபையார் போதுமானவருக்கு ஐக்கியமா இல்லையாம்.
This person is suggesting, he said, I believe the problem is in the ministry.
ஆனால் இந்த கேள்வி கேட்ட நபர் என்ன சொல்கிறார் என்றால், பிரச்சனை ஊழியத்தில் தான் இருக்கிறது சொல்கிறார்.
Hey, please correct me, am I wrong?
ஆனால் ஒருவேளை நான் தவறா இருக்கிறேன்னா அப்படி இருந்தாலும் என்னை திருத்துங்கள் என்று சொல்கிறார்.
We want to say, no, my brother, you are right.
ஆகவே நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், இல்லை என் சகோதரரே, நீர் சரியாக சொல்கிறீர்.
Yes, I could confirm that right now from St. John 10th chapter,
ஆகவே நீங்கள் சொல்லுகிற காரியத்தை நான் இப்ப சரியாக பரிசுத்த யோவானை கொண்டு நான் உங்களால் நிரூபிக்க முடியும்.
where the scripture says, the hireling seeth the wolf coming,
ஆகவே வேதம் சொல்கிறது, ஆகவே அந்த கூலியாளோ ஓநாய் வருகிறதை பார்த்து அவன் ஓடிவிடுகிறான் என்று சொல்கிறது.
and he fleeth, and the wolf comes and scatters the sheep.
ஆனால் ஓநாயோ வந்து ஆடுகளை சிதறடிக்கின்றன என்று சொல்கிறது.
So you are not the problem.
ஆகிய பிரச்சனை நீங்கள் அல்ல.
See, believers of this message are not at all a problem.
பாருங்க. ஆகவே இந்த செய்தி விசுவாசிக்கிற விசுவாசிகள் பிரச்சனையே கிடையாது.
They are not altogether the problem.
அவர்கள் மாத்திரமே பிரச்சனை அல்ல.
Though we have the children of Satan,
ஆகவே நம் மத்தியில் பிசாசனுடைய பிள்ளைகள், சாத்தானுடைய பிள்ளைகள் இருந்தாலும்,
yes, who are already ready to be catered
ஆகவே ஏற்கனவே சிதறடிக்கப்பட ஆயத்தமாக இருந்தாலும்,
to the false prophet and the hireling,
ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகளும் கூலியான மேய்ப்பர்களுக்கும்,
there are people who don't want truth.
ஆகவே அதே போல சில ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சத்தியம் தேவையில்லை என்று சொல்லுகிற ஜனங்கள் இருக்கிறார்கள்.
See, all they want is to belong to a church.
ஆகவே அந்த மக்களுக்கெல்லாம் அவர்கள் தேவையெல்லாம் ஏதோ ஒரு சபையில சேர்ந்திருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு வாஞ்சையா இருக்கிறது.
They want some membership.
ஆகவே அவர்களுக்கு ஒரு ஐக்கியம் தேவையா இருக்கிறது, அங்கத்தினர் தேவையா இருக்கிறது.
See, we have those kind of people.
ஆகவே நம்மத்திலும் அவ்விதமான மக்களை நாம் பெற்றிருக்கிறோம்.
See, the prophet of God said there are three kinds of believers in the church.
ஆகவே தேவனுடைய சொல்கிறார், ஒரு சபையிலே மூவகையான விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
But in this case, the main problem is not with the people.
ஆனால் இந்த காரியத்திலே இதுல இந்த காரியத்திலே பிரச்சனை மக்களிடம் இல்லை.
The main problem is with the hireling.
பாருங்க, முக்கியமான பிரச்சனையே அந்த கூலி மேய்ப்பனிடம் தான் இருக்கிறது.
See, the main problem is with the wolves.
பாருங்க, அந்த பிரச்சனையே ஓநாயிடம் தான் இருக்கிறது.
The Bible says they are the ones who are scattering the sheep.
வேதம் சொல்கிறது, பாருங்க, அவர்கள் தான், ஓநாய்கள் தான் வந்து ஆடுகளை, செம்மறி ஆடுகளை சிதறடிக்கின்றன.
And we can put the right back in the scriptures.
ஆகவே அந்த காரியத்தை நாம் சரியாக வேதவசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம்.
The hireling are fighting with the one another for more wages.
பாருங்கள், அந்த கூலி ஆட்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் கூலி ஆட்கள் இன்னொரு கூலி ஆட்கள் சண்டை போடுகிறார்கள். எதற்கென்றால் அதிகமான கூலிக்காக சண்டை போடுகிறார்கள்.
To get more wages, they want more members.
பாருங்கள், அவர்களுக்கு இன்னும் அதிகமான அங்கத்தினர் தேவை, இன்னும் அதிகமான கூலி தேவை என்று சண்டை போடுகிறார்கள்.
Yeah, they want more sheep.
பாருங்கள், அவருக்கு இன்னும் அதிகமான ஆடுகள் தேவை என்று சண்டை போடுகிறார்கள்.
See, they want more wool from the sheep.
செம்மறி ஆடுகளிலிருந்து இன்னும் அதிகமான கம்பளி தேவையா இருக்கிறது அவர்களுக்கு.
See, they want more milk from the sheep.
பாருங்கள், ஆடுகளிலிருந்து இன்னும் அதிகமான பால் தேவையா இருக்கிறது.
They turn around and blame the sheep for the divisions.
ஆனால் அவர்கள் பிற்பாடு என்ன செய்கிறார்கள் என்றால், சபையில் இருக்கும் ஏதாவது பிரிவினை உண்டாயிருக்கும் என்றால் அதற்கு பிறகு அவர்கள் சபை அங்கத்தினர் அவர்கள் குற்றச்சாட்டுகிறார்கள்.
See, the sheep is not causing the divisions.
பாருங்கள், செம்மறியாடு எந்த விதமான பிரச்சனையோ பிரிவினையோ உண்டாக்குவதில்லை.
Yeah, I quote the prophet of God from Christ is the Mystery,
ஆகவே தேவனுடைய தீர்க்கதரிசியை மேற்கொள்ளிடுகிறேன். ஆகவே கிறிஸ்து தேவனுடைய ரகசியம் என்ற காரியத்திலே,
the year 1963.
ஆகவே 1963 வருஷத்தை பிரசங்கித்த செய்தி அவர் சொல்லுகிறார்,
And he says, by lack of this revelation is why we have so many different divisions among us.
ஆகவே இந்த வெளிப்பாட்டின் குறைபாடினாலே தான் நம் மத்தியிலே அநேக விதமான பிரிவினைகள் உண்டாயிருக்கிறது என்று சொல்கிறார்.
By what?
எதனாலே?
By lack of this revelation.
பாருங்க, இந்த வெளிப்பாட்டினுடைய குறைபாடு.
Say, we have so many division, different division among us and so much mockery.
பாருங்க, நம் மத்தியிலே அநேக பிரிவினைகளும் அநேக கேலி கிண்டல்களும் உண்டாயிருக்கின்றன என்று சொல்கிறார்.
Yeah, so much division among us.
நம் மத்தியில் அநேக விதமான அதிகமான பிரிவினை உண்டாயிருக்கிறது.
It's because the people lack that revelation.
ஏனென்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் ஜனங்கள் அந்த வெளிப்பாடு குறைவுள்ளவராக இருக்கிறார்கள்.
See, they lack that revelation.
பாருங்கள், அவர்களுக்கு அந்த வெளிப்பாடு குறைவாக இருக்கிறது.
The teachers.
பாருங்க, போதகர்கள், உபாத்தியர்கள்.
Is that right?
சரியா
Yes, Brother Branham rightly said that.
Sir? Branham சரியாக அதை சொல்லுகிறார்.
See, the believer is not that cause.
பாருங்க, காரணம் விசுவாசி அல்ல.
See, the teachers that lack that revelation.
பாருங்க, வெளிப்பாடு குறை உள்ள உபாத்தியர்கள் தான் அது காரணம் என்று சொல்கிறார்.
So there are five major doctrinal divisions in the message.
ஆகவே செய்தியிலே இப்போ சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 5 முக்கியமான பிரிவினைகள் உண்டாயிருக்கிறது.
And we belong to a last division.
நாம் அதில் இருக்க கடைசி அந்த பிரிவினை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். நாம்
You know, that last division says there is another outpouring of the Holy Spirit.
அந்த கடைசி கூட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஆக பரிசுத்த ஆவியுடைய இன்னொரு ஊற்றப்படுது என்று ஒன்று இருக்கிறது.
You know, coming The outpouring is coming, and all that God promised through His prophet William Branham will be fulfilled in the end time.
அந்த ஊற்றப்படுதல் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாக தேவன் வாக்களித்த சகல வாக்குத்தத்தமும் இந்த கடைசி காலத்தில் நிறைவேறும் என்ற அந்த காரியத்தை விசுவாசிக்கிறார்கள்.
Yes. Everything will be fulfilled by the bride of Christ.
ஆகவே கிறிஸ்துவின் மணவாட்டியினாலே எல்லாம் நிறைவேற்றப்படும் என்று சொல்கிறார்.
We belong to that division.
பாருங்க, அதை சொல்லுகிற அந்த ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்களாக நாம் இருக்கிறோம்.
But there are many divisions that say everything is over with Brother Branham.
ஆகவே இதை மட்டும் இல்லாமல் பல்வேறு குழுவினர் என்ன சொல்கிறார்கள் என்றால், சகோதரன் பிரன்ஹாமோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்கிறார்கள்.
There is nothing more to come.
ஆக இனிமேல் வருவதற்கு வேறொன்றும் புதிதாக ஒன்றும் கிடையாது.
They lack the revelation.
ஆகவே அவர்கள் வெளிப்பாடு குறைவுள்ளவராக இருக்கிறார்கள்.
That is what causing the division among the people.
பாருங்க, அதுதான் ஜனங்கள் மத்தியிலே பிரிவினையை உண்டாக்குறது காரணமாக இருக்கிறது.
See, the wolf is the problem.
பாருங்கள், ஓநாய் தான் பிரச்சனையா இருக்கிறது.
See, the hireling is the problem.
பாருங்க, அந்த கூலிக்கார மெய்ப்பன் தான் பிரச்சனையா இருக்கிறான்.
This hireling and this wolf are against the true shepherd.
ஆகவே இந்த கூலிக்கார மெய்ப்பனும் இந்த ஓநாயும் அந்த உண்மையான மெய்ப்பனுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
See, the true shepherd is deadly enemy to the hireling and the wolf.
பாருங்க, ஒரு உண்மையான மெய்ப்பன் ஒரு கூலிக்கார மெய்ப்பனுக்கும் ஒரு ஓநாய்க்கும் மரண பகையாய் நிற்கிறான் அவன்.
See, hireling is a fellow, it is not called to the service of God.
பாருங்க, ஒரு கூலிக்கார மெய்ப்பன் என்று சொல்லும் பொழுது அவன் தேவனுடைய ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டவன் அல்ல அவன்.
He does not have the real love for the sheep.
பாருங்க, அவனுக்கு ஆடுகள் மேலாவது உண்மையான ஒரு அன்பு இல்லை அவனுக்கு.
See, he is there for wages.
பாருங்க, அவன் வெறும் கூலி வாங்குவதற்காக தான் வருகிறான்.
He is there for a job.
அவன் ஒரு வேலை செய்யும்படியாக தான் வந்திருக்கிறான் அங்கே.
He changed offices from the organization and came behind the pulpit to preach the message.
பாருங்க, அவன் முதலாவது ஸ்தாபனத்திலிருந்து அதன் பிறகு தன் வேலையை மாற்றி செய்திக்குள்ளாக வந்து பிரசங்க பீடத்திற்கு பின்பாக நின்று அவன் பிரசங்கிக்க ஆரம்பித்து விட்டான். இப்பொழுது
He came over with the same seed.
பாருங்க, அதே வித்தோடு தான் இப்பொழுது திரும்ப வந்திருக்கிறான் செய்திக்குள்ளாக.
He came with the same spirit.
பாருங்க, அதே ஆவியோடு இப்போது உள்ளே வந்திருக்கிறான் அவன்.
A same seed of discrepancy from the organizations.
ஆகவே ஸ்தாபனத்திலிருந்து அதே முரண்பாட்டின் with
That's the man that is causing the problem.
பாருங்க, அந்த மனிதனான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறான்.
Oh, there are great company of people that left Egypt land.
பாருங்கள், எகிப்து தேசத்தை விட்டு வந்த பெரிய கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள்.
They were in one accord.
பாருங்கள், அவர் வந்தபோது ஒரே ஏக சிந்தையோடு இருந்தார்கள்.
See, they had one vision.
அவர்களுக்கு ஒரே தரிசனம் உண்டாயிருந்தது.
That vision was to go to a land flowing with milk and honey.
பாருங்கள், அந்த தரிசனம் என்னவென்றால் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை சென்றடைய வேண்டும் என்பதாக இருந்தது.
See, they were in one vision under Moses.
மோசேவுக்காக ஒரே தரிசனத்தில் இருந்தார்கள் அவர்கள்.
Beloved, the people had one vision under William Branham.
பிரியமானவர்களே, பாருங்க, அதே போல பிரன்ஹாமுக்காகவும் ஜனங்கள் ஒரே தரிசனம் உடையவர்களாக இருந்தார்கள்.
Yeah, that is another revival.
அது என்னவென்றால் இன்னொரு ஒரு எழுப்புதல்,
A third pull ministry.
ஒரு மூன்றாம் எழுப்பு ஊழியம்,
See, another outpouring of the Holy Spirit, which is the type of the promised land today.
பரிசுத்தாவியோட இன்னொரு ஊற்றப்படுதல். பாருங்க, அதுதான் இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்தமான தேசத்திற்கு மாதிரியாய் அடையாளமாய் இருக்கிறது.
Look and see if it was the people's problem or whose problem it was under Moses.
பாருங்க, இப்போ நோக்கி பாருங்கள், மோசே கீழாக இருந்தது பிரச்சனை, ஜனங்களோட பிரச்சனை, யாரோட பிரச்சனை என்று பாருங்கள்.
As they journey to that promised land,
அவர் அந்த வாக்குத்தத்தமான தேசத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது, பிரயாணப்பட பொழுது, அதை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்கள் என்றால்,
if you get that story in your mind, you will understand whose problem that is.
அந்த கதையை நீங்கள் சற்று நினைவு கூறுவீர்கள் என்றால், அப்பொழுது பிரச்சனை யாரிடம் இருந்தது என்று நீங்கள் கண்டுகொள்வீர்கள்.
My brother, there was a jealous Abiram,
என் சகோதரனே, பாருங்கள், அங்கே ஒரு பொறாமை கொண்ட ஆபிராம் இருந்தான்,
a jealous Korah,
பொறாமை கொண்ட கோரா இருந்தான்,
a next fellow called Dathan, and 250 princes.
அடுத்த நபர் தாத்தான் என்ற நபர் இருந்தான். இது மட்டும் இல்லாமல் 250 பிரபுக்கள் இருந்தார்கள்.
Everybody wanted to be a Moses.
பாருங்கள், அவர்கள் எல்லாரும் மோசேவா இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள்.
See, they wanted a bigger position than what they had.
பாருங்கள், அவர்கள் ஏற்கனவே பெற்றிருந்த ஸ்தானத்தை காட்டிலும் சற்று மேன்மையான ஒரு ஸ்தானத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
But they were filled with unbelief.
ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் எல்லாரும் அவிசுவாசத்தால் நிரப்பப்பட்டிருந்தார்கள்.
Yes, who was causing the division?
பாருங்கள், பிரிவினைக்கு காரணமாக இருந்தது யார்?
Who was crying out?
யார் அங்கே கதறி கொண்டிருந்தது?
Let us stone him with stones.
பாருங்கள், அவர்களை கல்லெறிவோம் என்று யார் மக்கள் மத்தியில் அவர்கள் கலகம் உண்டாக்கினது?
That was Korah, Abiram and Dathan.
அது கோரா, ஆபிராம், தாத்தானா இருந்தார்கள்.
Here were the men behind all of those throughout the wilderness.
பாருங்க, அந்த அந்த வனாந்தரம் முழுவதும் அந்த மக்கள் பின்னாடி இருந்த சில மனிதர்கள் இவ்வாறாக இருந்தார்கள்.
Yeah, who were the one that deceived them at Kadesh Barnea?
பாருங்க, அந்த அவர்கள் தான் ஜனங்களை காதேஷ் பர்னேயாவிலே வஞ்சித்து விட்டார்கள்.
Yeah, is not that?
ஆம், அது அப்படி இல்லையா?
Not the 10 spies that went over into Canaan's land deceived the people?
பாருங்கள், கானான் தேசத்திலே அந்த சென்ற அந்த 10 வேவுகாரர்கள் அவர் வந்து ஜனங்களை வஞ்சிக்கவில்லையா அவர்கள்?
Yeah, the people who went into the Canaan land,
பாருங்க, அந்த கானான் தேசத்துக்குள்ளாக சென்ற அந்த மக்கள்
those people, they came and said, we are not able to take the land.
பாருங்க, அவர் வந்து என்ன சொன்னார்கள்? நம்மளால் தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது என்று சொன்னார்கள்.
And do you notice what happened?
உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்தது என்று?
After they killed those 10 spies,
பாருங்க, அவர்கள் அந்த 10 வேவுகாரர்களை கொன்ற பிறகு
do you realize that the people were ready to go up and take the land after they got rid of those preachers?
உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் அந்த பிரசங்கியை அவர்கள் காட்சியிலிருந்து அகற்றின உடனே ஜனங்கள் அந்த தேசத்துக்குள்ளாக பிரவேசித்து சுதந்திரத்துக்குள்ள ஆயத்தமா இருந்தார்கள்.
Yes.
ஆம்,
My brother, the Lord is coming with a mighty ministry.
என் சகோதரனே, பாருங்கள், கர்த்தர் ஒரு பலமுள்ள பராக்கிரமுள்ள ஒரு ஊழியத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்.
He is coming to drive that false prophet off the trial.
பாருங்க, அந்த வழித்தடத்திலிருந்து அந்த கள்ள தீர்க்கதரிசியை அகற்றும்படியாக அவர் வந்து கொண்டிருக்கிறார்.
He is coming again to destroy those 10 spies.
அவர் மீண்டும் வருகிறார். அந்த 10 வேவுகாரர்களை அழிக்கும்படியாக வந்து கொண்டிருக்கிறார்.
Yeah, he is coming to expose the false anointed ones by the ministry of the seventh seal.
ஏழாவது முத்திரையினுடைய ஊழியத்தின் மூலமாக அந்த கள்ள போதகர்களை எல்லாம் அவர் அமலப்படுத்த வந்து கொண்டிருக்கிறார்.
Yeah, that is why God reserved the opening of the seventh seal to the public.
பாருங்க, அதனால் தான் தேவன் அந்த ஏழாவது முத்திரையுடைய திறக்கப்படுவதை அது பொது ஜனங்களுக்காக அவர் வைத்து விட்டார்.
Even because in the ministry is the exposition of the false anointed one to the bride around the world.
ஏனென்றால் பாருங்க, அந்த மணவாட்டியோட அந்த ஊழியத்தில் தான் உலகம் முழுவதும் இருக்க அந்த கள்ள அபிஷேகப்பட்டவர்கள் அம்பலப்படுத்தல் உண்டாயிருக்கிறது.
Yeah, it is coming.
அது வந்து கொண்டிருக்கிறது.
It is coming in power.
பாருங்க, அது வல்லமையோடு வந்து கொண்டிருக்கிறது.
Yeah, they are not going to hear the seventh seal in public without the outpouring of the Holy Spirit.
பாருங்க, பரிசுத்தாவினுடைய ஊற்றப்படுதல் இல்லாமல் பொது ஜனங்கள் யாரும் ஏழாவது முத்திரையுடைய வெளிப்பாடை பெற கேட்க போவதில்லை.
Yes, the seventh seal must go to the world in power.
பாருங்க, அந்த ஏழாவது முத்திரை உலகத்திற்கு பொது ஜனங்களுக்கு வல்லமையோடு செல்ல வேண்டும். ஆம்,
Yes, that is a type of the day of Pentecost.
பாருங்க, அதுதான் பெந்தெகோஸ்தே நாளுக்கான ஒரு மாதிரியாய் அடையாளமாக இருக்கிறது.
In type, Brother Peter broke the seventh seal on the day of Pentecost.
பாருங்க, அதற்கு மாதிரியாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் சகோதரன் பேதுரு அந்த பெந்தெகோஸ்தே நாளில் அன்றைக்கு அந்த ஏழாவது முத்திரையை உடைத்தார் என்று மேற்கோள் எடுக்கிறேன்.
They are not going to hear the seventh seal in public without the outpouring of the Holy Spirit.
பாருங்க, அந்த பொது ஜனங்கள் உலகத்தார் அந்த ஏழாவது முத்திரையை பரிசுத்தாவியோட வல்லமை இல்லாமல் கேட்க போவதில்லை.
The seventh seal must go to the world in power.
பாருங்க, அந்த ஏழாவது முத்திரை உலகத்திற்கு வல்லமையோடு செல்ல வேண்டும்.
See, like how Peter went there and preached it.
எப்படி பேதுரு வெளியே சென்று பிரசங்கித்தாரோ அதே போல.
You may say, how do you type that preacher?
ஆக நீ சொல்லலாம், ஆக பிரசங்கியை நீங்கள் எப்படி அதை மாதிரி அதை ஒப்பிட்டு காண்பிக்க முடியும் என்று கேட்கலாம்.
After the outpouring of the Holy Spirit, Peter walked out there, the man with the keys to the kingdom.
ஆக பரிசுத்தாவி ஊற்றப்பட்டதுக்கு பிறகாக ஆக பேதுரு வெளியே நடந்து, ஆகவே ராஜ்யத்தின் திறவுகோலுடைய மனிதன் அவர் சொன்னான்,
He said, therefore let all the house of Israel know that God hath made the same Jesus whom he hath crucified, both Lord and Christ.
ஆக இஸ்ரவேல் வீட்டார் அனைவரும் கேட்க கடவுள் என்று சொல்கிறான். ஆகவே நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை அவரே ஆண்டவரும் இரட்சகருமாகிய தேவன் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்று அவர் அறிக்கை செய்தான் அவன்.
Yes, that is in Acts 2:36.
பாருங்க, அது அப்போஸ்தலர் 2:36 சொல்லப்படுகிறது.
Yeah, that is the type.
பாருங்க, அதுதான் மாதிரி.
The seventh seal was opened.
பாருங்க, ஏழாவது முத்திரை திறக்கப்பட்டிருந்தது.
From under the Roman seal, the resurrected Christ came forth.
பாருங்க, அந்த ரோம முத்திரையின் கீழாக இருந்து உயிர்த்தெழுதப்பட்ட இயேசு வெளியே வந்தார்.
Oh yes.
ஓ ஆம்,
Now here, chastising the believers.
இப்பொழுது இங்கே ஆக அந்த விசுவாசிகளை கடிந்து கொள்வது.
It's the day when these false anointed one are taking advantage of the children of God,
பாருங்கள், அந்த நாளிலே தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த கள்ள அபிஷேகப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
giving them hog food to eat,
பாருங்கள், அவர்களுக்கு பன்றிகளுடைய உணவை கொடுக்கிறார்கள் சாப்பிடும்படியாக.
giving them all the garbage to eat,
பாருங்கள், அவர்கள் சாப்பிடுவதற்கு குப்பை கூளங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
keep the books away from them.
பாருங்கள், அவர்களிடமிருந்து புஸ்தகங்களை மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள்.
Yeah, keep vital quotations away from them.
பாருங்க, மிக முக்கியமான தீர்க்கதரிசியுடைய மேற்கோளை மறைத்து விடுகிறார்கள்.
Keep away the seals book from them.
பாருங்கள், ஜனங்கள் மத்தியிலிருந்து முத்திரைகளோட புஸ்தகத்தை மறைத்து விடுகிறார்கள், மறைத்து விடுகிறார்கள்.
Yeah, keep away church age books from them.
ஆகிய சபைக்காலங் புஸ்தகங்களை விசுவாசிகள் மத்தியிலிருந்து மறைத்து விடுகிறார்கள்.
But brothers and sisters, let us join together and make sure that the people of God have all the quotation that they want.
ஆனால் சகோதர சகோதரிகளே, ஆக நாம் எல்லாரும் கை கோர்த்து தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் தீர்க்கதரிசியுடைய எல்லா மேற்கோளையும் பெறும்படியாக நாம் அதற்காக பிரயாசப்படுவோம்.
Yes, my brothers and sisters, it is going across everywhere.
ஆமென் சகோதர சகோதரிகளே, அது உலகம் முழுவதும் எல்லா இடம் செல்கிறது.
Yeah, you are not the problem that causing the divisions.
பாருங்க, பிரிவினை உண்டாக்குவதற்கான காரணம் நீங்கள் அல்ல.
It's not the lack of prayer.
ஆகவே ஜெபத்தின் குறைவால் அல்ல அது.
It's not the lack of unity.
ஆகவே இது ஐக்கியத்தின் குறைவான உண்டானதல்ல.
But Brother Paul said that there are heresies among you.
ஆகவே சகோதரன் பவுல் சொல்கிறார், ஆகவே உங்கள் மத்தியில் வேத புரட்டுகள் இருக்கின்றன.
See, if there be heresies among you,
ஆக உங்கள் மத்தியில் வேத புரட்டுகள் இருக்கும் என்றால்
there are also divisions among you.
அப்புறம் நிச்சயமாக உங்கள் மத்தியில் பிரிவினைகளும் உண்டாயிருக்கும்.
Yeah, let us read that word from 1 Corinthians 11th chapter, 18 and 19th verse.
1 கொரிந்தியரிலிருந்து வேதவசனத்தை வாசிப்போம். 11ஆம் அதிகாரம் 18-19. முதலாவது நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கும் போது உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன். அதில் சிலவற்றை நம்புகிறேன். உங்களில் உத்தமர்கள் இன்னார் என்று வெளியாகும்படிக்கு மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்க வேண்டியதே.
It is the heresies that are causing the divisions.
பாருங்கள், மார்க்க வேதங்கள் என்று சொல்கிறது.
False anointed ones are causing the divisions.
பாருங்கள், கல் அபிஷேகம் பண்றவர்கள் தான் அந்த பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறார்கள்.
The man on the black and white horse is causing the division.
அந்த கருப்பும் வெள்ளையும் நிற அந்த குதிரை மேலாக இருந்த அந்த மனிதன் தான் அந்த பிரிவினை காரணமாக இருந்தான்.
The man dressed in black sowing seeds of discrepancy, he is causing the division.
பாருங்க, அந்த கருப்பு உடை அணிந்து முரண்பாட்டின் விதையை விதைத்துக் கொண்டிருக்கிற அந்த மனிதன் தான் பிரிவினைகளுக்கு காரணமாக இருக்கிறான்.
False spirits, they are causing the divisions.
ஆக கல் ஆவிகள் பாருங்க, அவைகள் தான் பிரிவினைக்கு காரணமாக இருக்கின்றன.
Yes, my beloved, let us appreciate the things that we are hearing.
ஆமென் அருமையானவர்களே. ஆகவே நாம் கேட்டுக்கொண்டிருக்க காரியத்திற்காக நாம் பாராட்டுவோம், அதை வெற்றிக்கொள்வோம்.
See, they are not the problem.
பாருங்க, அவர்கள் பிரச்சனை அல்ல.
Who was the problem amongst the apostles and their unity?
பாருங்கள், அப்போஸ்தலரும் அவருடைய ஐக்கியத்தின் மத்தியிலே யார் பிரச்சனையா இருந்தார்கள்?
The Bible said, the apostles were carried away by the dissensions of Judas.
ஆக வேதம் சொல்கிறது,
He was the one that caused the sheep to be scattered.
அவன்தான் ஆடுகள் சிதறடிக்கும்படியாக காரணமாக இருந்தான்.
Yeah, the scripture says, smite the shepherd and the sheep shall be scattered.
ஆக வேதம் சொல்லுகிறது, மெய்ப்பனை வெட்டுவேன், மந்தையை சிதறடிப்பேன் என்று சொல்கிறார்.
That hireling.
பாருங்க, அந்த கூலிக்கார மெய்ப்பர்கள், பாருங்க, யூதாஸ் என்ற கூலிக்காரன்,
See, Judas the hireling, the false anointed, the wolf in sheep's clothing.
பாருங்க, கல் அபிஷேகம் பெற்றவன், பாருங்க, ஆட்டு வஸ்திரம் தரித்த ஓநாய்கள்.
He was so clothed with the wool that none of the apostles could pick out that deceiver and the betrayer.
பாருங்கள், அந்த யூதாசானவன் அவ்வளவாய் தன்னை அந்த செம்மறியாட்டினுடைய தோலை போர்த்தி கொண்டிருந்தான். அங்கிருந்த அப்போஸ்தலர் ஒருவராலும் அந்த வஞ்சிக்கிறவனை கண்டுபிடிக்க முடியவில்லை.
See, they preferred to have blamed their own selves.
பாருங்கள், அவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் குற்றம் சாட்டும்படியாக முன் வந்தார்கள்.
I asked the Lord, it is I, Lord.
அவர் கர்த்தர் வந்து, ஆண்டவரே உம்மை மறுதலிப்பது நாங்களா என்று கேட்டார்கள் ஜனங்கள்.
Yes, sir. False anointed one.
பாருங்கள், கல் அபிஷேகம் பெற்றவர்கள்.
Judas the hireling.
ஆக யூதாஸ் அந்த கூலிக்காரன்.
That false anointed one is a slick.
பாருங்க, அந்த கல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவன் தந்திரமுள்ளவனாயிருக்கிறான்.
See, he is full of fruits.
அவன் முழு கனிகள் நிறைந்தவனாயிருக்கிறான்.
He is full of nice words.
பாருங்க, அருமையான வார்த்தையில் பேசுகிறவனாயிருக்கிறான்.
Yes, he speaks in such a way it could even deceive the elect if it were possible.
பாருங்க, அவன் எந்த அளவுக்கு பேசுகிறான் என்றால் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும் அளவுக்கு அவன் பேசுகிறான்.
Yeah, who were the one causing the division?
ஆமா. ஆகிய பிரிவினை உண்டாக்குனது யார்?
Was it the people or was it false brethren in the days of Brother Paul?
ஆகவே அது ஜனங்களா அல்லது பவுல் நாட்களில் இருந்த கள்ள சகோதரர்களா?
See, false brethren came in to spy out the liberty of the church.
பாருங்கள், கள்ள சகோதரர் உள்ளே வந்து சபையினுடைய அந்த சுதந்திரத்தை பிரித்து எடுத்து போடும்படியாக அவர் வந்தார்கள்.
Read that in Galatians 2 and 4.
கலாத்தியர் 2:4 அதை வாசிப்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று.
The false brethren came in to spy out the liberty of the church.
கள்ள சகோதரர்கள் பாருங்கள், இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்க்கும்படியாக வந்திருக்கிறார்கள்.
See, those were the ones that were causing the divisions.
பாருங்கள், அவர்கள் தான் அந்த பிரிவினைக்கு காரணமாக இருந்தார்கள்.
Yeah.
ஆம்,
Not the believers, not the people everywhere in the church.
ஆக விசுவாசிகள் அல்ல, ஆக எல்லா சபையில் இருக்கும் எல்லா ஜனங்களும் அல்ல அது.
Yeah, it is the hirelings,
பாருங்கள், அது கூலிக்காரர்கள்.
the wolf that come in there and scattered the sheep.
பாருங்க, உள்ளே வருகிற அந்த ஓநாய்கள் தான் ஆடுகளை சிதறடிக்க பண்ணுகிறது.
See, Peter met them in his day.
பாருங்க, பேதுரு அவர்களை அவருடைய நாட்களை சந்தித்தார்.
John met them in his day.
யோவான் தன்னுடைய நாட்களை அந்த ஓநாய்களை சந்தித்தார்.
Jude met them in his day.
யூதா தன்னுடைய நாட்களை அவர்களை சந்தித்தார்.
And let them have it. And he said, certain men have crept in unawares,
our சொன்னார், ஆக சிலர் பக்க வழியாய் உள்ளே பிரவேசித்தார்கள் என்று சொல்கிறார்.
ordained to this condemnation.
பாருங்க, இந்த ஆக்கினைக்குள் தீர்க்கும்படியாக அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Seeds of serpent, false anointed ones.
பாருங்க, சர்ப்பத்தின் வித்துக்கள், கல் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், பாருங்க, அவர்கள் குறிப்பிட்ட மனிதர்கள்,
He says certain men, the false anointed ones under the message.
பாருங்க, செய்தி கீழாக இருக்கும் கல் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்.
Certain men dressed in black, sowing corruptible seeds.
பாருங்க, சிலர் அந்த கருப்பு உடை அணிந்த சில மக்கள் அவர் அழிவுள்ளவத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Yeah, certain men, seducers, perverters of the message.
சில மனிதர்கள் வஞ்சிக்கிறவர்கள், பாருங்க, செய்தியை தாறுமாறாக்குகிறவர்கள்.
Yeah, certain men crept in under the message today Riding on black and white horse.
ஆகவே சில மனிதர்கள் செய்திக்குள்ளாக அந்த கருப்பும் வெள்ளையும் நிறம் அந்த நிறத்திலான அந்த குதிரை மேலாக சவாரி செய்து கொண்டு வருகிறார்கள்.
They are the heretics.
அவர்கள் தான் வேத புரட்டர்கள்.
So then chastise the sheep.
அதன் பிறகு ஆடுகளை அவர்கள் சிக்ஷை செய்கிறார்கள்.
Say, you are hireling.
பாருங்க, நீ ஒரு கூலிக்காரன்,
They beat the sheep into subjection,
நீ ஆடுகளை அதை கீழ்ப்படுத்த அடிக்கிறாய். நீ
telling them that they are the problem.
பிரச்சனை அவர்களிடம் தான் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நீ இல்லை, நீ தான் பிரச்சனையா இருக்கிறாய்.
No, you are the problem. You false prophet is the problem.
ஆகவே கள்ளத்தீர்க்கதரிசி நீ தான் பிரச்சனையா இருக்கிறாய்.
God is coming to curse you by the ministry of the seventh seal.
ஏழாவது முத்திரையின் ஊழியத்தின் மூலமாக தேவன் உன்னை சபிக்கும்படியாக வந்து கொண்டிருக்கிறார்.
Yes, that would be broken to the public.
பாருங்க, அது பொது ஜனங்களுக்கு அது உடைத்து வெளியே செல்லும். அது.
Yeah.